எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு ஜனவரி டு ஏப்ரல் வரையிலான முக்கியமான விருதுகள், அந்த விருது யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அதை தான் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, நாட்டின் தூய்மையான நகரத்திற்கான முதலிட விருது எந்த நகரத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D, A and B. So பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டுக்கான நாட்டின் தூய்மையான நகரத்திற்கான விருது பார்த்தீங்கன்னா இரண்டு நகரங்களுக்கு முதலிட விருது வழங்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து இந்தூர், இன்னொன்று வந்து சூரத். இந்தூருக்கு இந்த விருது வழங்கப்படுறது இது 7வது முறை. சூரத் வந்து இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. குஜராத் மாநிலத்தில் கூடிய நகரம் தான் சூரத், மத்திய பிரதேச மாநிலத்தில் கூடிய நகரம் தான் இந்தூர். ஸோ இதில் மூன்றாம் இட விருது பார்த்தீங்கன்னா நவி மும்பைக்கு வழங்கப்பட்டிருக்கு, மகாராஷ்டிரா மாநிலத்தின் நவி மும்பை. நான்காம் இட விருது வந்து ஆந்திர பிரதேச மாநிலத்தின் விசாகப்பட்டினத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து மற்ற பிரிவுகள்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா தூய்மை சார்ந்து செயல்படக்கூடிய மாநிலங்கள் பட்டியலில் மகாராஷ்டிரா வந்து முதலிடத்தில் இருக்குது. மகாராஷ்டிரா முதலிடம், ரெண்டாவது இடம் வந்து மத்திய பிரதேச மாநிலம், அடுத்து மூன்றாவது இடத்துல வந்து சத்தீஸ்கர் இருக்கு. சத்தீஸ்கர். நம்ம தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னா 10வது இடத்துல இருக்குது. தூய்மையான நகரங்கள், அதாவது தூய்மையான மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு 10வது இடம், மகாராஷ்டிரா முதலிடம். நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருதுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer option C, Suba Veerapandian. So 2023ஆம் ஆண்டுக்கான தந்தை பெரியார் விருது பார்த்தீங்கன்னா சுப வீரபாண்டியன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது சமூக நீதிக்காக பாடுபடுறவங்களுக்காக தான் இந்த விருது ஆண்டுதோறும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்னொரு விருது டாக்டர் அம்பேத்கர் விருது. டாக்டர் அம்பேத்கர் 2023ஆம் ஆண்டுக்கான டாக்டர் அம்பேத்கர் விருது பார்த்தீங்கன்னா பே சண்முகம் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த அம்பேத்கர் விருது பார்த்தீங்கன்னா ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின மக்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடுறவங்களை ஊக்குவிக்கிறதுக்காக ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது. நெக்ஸ்ட் மற்ற முக்கியமான விருதுகள் பார்த்தீங்கன்னா 2023ஆம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது வந்து பாலமுருகன் நடிமை சுவாமிகள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. பேரறிஞர் அண்ணா விருது பத்தமடை நா பரசிவம் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பெருந்தலைவர் காமராஜர் விருது உ பலராமன் என்பவருக்கும், மகாகவி பாரதியார் விருது கவிஞர் பழனி பாரதி என்பவருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. பாவேந்தர் பாரதிதாசன் விருது வந்து கவிஞர் முத்தரசு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. தமிழ் தென்றல் திருவிகா விருது ஜெயசீல ஸ்டீபன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. முத்தமிழ் காவலர் கே.ஆ.பே. விஸ்வநாதம் விருது வந்து ரா கருணாநிதி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருதுகளையும் நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான ஃபிஃபா சிறந்த வீரர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer Lionel Messi. So Argentina கால்பந்து வீரரான லயோனல் மெஸ்ஸி அவர்களுக்கு தான் 2023ஆம் ஆண்டுக்கான ஃபிஃபா சிறந்த வீரர் விருது வழங்கப்பட்டிருக்கு.
சிறந்த வீராங்கனை விருது, ஃபிஃபா சிறந்த வீராங்கனை விருது பார்த்தீங்கன்னா ஐடனா பொன்மாட்டி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஐடனா பொன்மாட்டி. நான்காவது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான பிரதமரின் தேசிய சிறுவர்கள் விருது எத்தனை சிறார்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 19 சிறார்கள். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வருஷத்துக்கான தேசிய சிறுவர் விருதுகள் வந்து 19 பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தேசிய சிறுவர் விருதுகள் பார்த்தீங்கன்னா ராஷ்ட்ரிய பால் புரஸ்கார் விருது அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. இந்த விருது பார்த்தீங்கன்னா 5லேருந்து 18 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. 6 துறைகள், என்னென்ன துறைகள்னா கலை, கலாச்சாரம், வீரம், புதுமை, அரசியல், தொழில்நுட்பம், சமூக சேவை, விளையாட்டு அப்படின்னு சொல்லிட்டு 6 துறைகளில் சிறந்த சாதனை படைத்த சிறுவர்களுக்கு இந்த விருது ஒவ்வொரு ஆண்டும் வழங்கப்பட்டு வருது. இந்த வருஷம் இந்த விருது 19 சிறார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் 9 பேர் வந்து சிறுவர்கள், 10 பேர் வந்து சிறுமிகள். ஐந்தாவது கேள்வி, 2019 to 20ஆம் ஆண்டுக்கான ஸ்கோப் எமினன்ஸ் விருது எண்ம மாற்றத்துக்கான பிரிவில் எந்த நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, NLC India, Neyveli Lignite Corporation India நிறுவனத்துக்கு தான் இப்போ 2019 to 20ஆம் ஆண்டுக்கான ஸ்கோப் எமினன்ஸ் விருதானது எண்ம மாற்றத்துக்கான பிரிவில் வழங்கப்பட்டிருக்கு. இந்த விருது வந்து ஜெகதீப் தன்கர் அவர்கள், குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அவர்கள் தான் வழங்கியிருக்காரு. ஆறாவது கேள்வி, CK Naidu வாழ்நாள் சாதனையாளர் விருது 2023 யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D, A and B, Ravi Shastri மற்றும் ஃபரூக் என்ஜினியர். ரவி சாஸ்திரி மற்றும் ஃபரூக் என்ஜினியர் இந்த 2 பேருக்கு தான் இப்போது BCCI பார்த்தீங்கன்னா CK Naidu வாழ்நாள் சாதனையாளர் விருதை வழங்கியிருக்கு. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா இந்திய கிரிக்கெட்டுக்காக இவங்க ஆற்றிய சிறந்த பங்களிப்புக்காக வழங்கப்பட்டிருக்கு. ஏழாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான நம்மாழ்வார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கோ சித்தர். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்துக்கான நம்மாழ்வார் விருதின் முதலிட விருது ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கோ சித்தர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ நம்மாழ்வார் விருது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மண்ணை மாசுபடுத்தாமல் வேளாண் பணிகளை மேற்கொள்ளக்கூடிய விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்பட்டு வருது தமிழக அரசு சார்பில். ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா 3 பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அதில் முதலிட விருது வந்து கோ சித்தர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாம் பரிசு பார்த்தீங்கன்னா KV பழனிசாமிக்கு வழங்கப்பட்டிருக்கு. மூன்றாம் பரிசு கு எழிலன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. எட்டாவது கேள்வி, 2023ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைவரும். ஸோ 2023ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது 3 பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அவங்க யார் யாருன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஞா மாணிக்க வாசகன், அடுத்து சு சண்முக சுந்தரம், இலக்கியா நடராசன். இவங்க 3 பேருக்கு தான் 2023ஆம் ஆண்டுக்கான இலக்கிய மாமணி விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஒன்பதாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விபூஷன் விருது எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 5 பேர். ஸோ பார்த்தீங்கன்னா பத்ம விருதுகள், பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ இதெல்லாம் பத்ம விருதுகள்னு சொல்லுவோம். ஸோ 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 132 பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் பத்ம விபூஷன் விருது வந்து 5 பேருக்கும், பத்ம பூஷன் விருது வந்து 17 பேருக்கும், பத்மஸ்ரீ விருது வந்து 110 பேருக்கும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மொத்தமாக வந்து 132 பேர்.
ஸோ இந்த 32 பேர், 132 பேரில் 5 பேர் வந்து பத்ம விபூஷன் சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த 5 பேர் பத்ம விபூஷன் விருது பெற்ற அந்த 5 பேர் யார் யாருன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வெங்கையா நாயுடு அவர்கள், முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்கள். அடுத்து தமிழகத்தை சேர்ந்த பழம்பெரும் நடிகை வைஜெயந்தி மாலா. அடுத்து நம்ம சென்னையை சேர்ந்த பரதநாட்டிய கலைஞரான பத்மா சுப்பிரமணியம் அவர்கள், தெலுங்கு நடிகரான சிரஞ்சீவி, அடுத்து பிந்தேஸ்வர் பாடக், இவர் வந்து பீகார் மாநிலத்தை சேர்ந்த மறைந்த சமூக ஆர்வலர் தான் பிந்தேஸ்வர் பாடக். ஸோ இவங்க 5 பேருக்கு தான் இந்த 2024ஆம் ஆண்டுக்கான பத்ம விபூஷன் விருதானது வழங்கப்பட்டிருக்கு. பத்தாவது கேள்வி, தமிழ்நாட்டின் சிறந்த காவல் நிலையத்திற்கான முதலமைச்சரின் விருது எந்த காவல் நிலையத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, Madurai. So பார்த்தீங்கன்னா மதுரை மாநகரத்தின் SS colony காவல் நிலையத்துக்கு தான் இப்போது 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த காவல் நிலையத்துக்கான விருதானது வழங்கப்பட்டிருக்கு. இதில் வந்து இது முதல் பரிசு தான் மதுரை மாநகரத்தோட SS colony காவல் நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாம் பரிசு வந்து நாமக்கல் காவல் நிலையத்துக்கும், மூன்றாம் பரிசு பாளையங்கோட்டை காவல் நிலையத்துக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியை சேர்ந்த சிவகுமார் என்பவருக்கு வந்து வீரதீர செயலுக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு தமிழக அரசு சார்பில். 11வது கேள்வி, அரசு பள்ளிக்காக தனது நிலத்தை தானமாக வழங்கிய யாருக்கு முதலமைச்சரின் சிறப்பு விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, Ayi Ammal. So பார்த்தீங்கன்னா ஆயி அம்மாள் எனப்படக்கூடிய பூர்ணம் அம்மாளுக்கு தான் இப்போது அரசு பள்ளிக்கு அவங்களுடைய நிலத்தை தானமாக வழங்கியதுக்காக முதலமைச்சரின் சிறப்பு விருதானது இந்த வருஷம் குடியரசு தினத்தன்று முதலமைச்சர் அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு. 12வது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, Mohammed Zubair. So பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷத்துக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது முகமது ஜூபைர் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த பத்திரிகையாளர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா ஆர்ட் நியூஸ் அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனத்தை நடத்திட்டு வராரு. ஸோ இவருடைய இந்த செய்தி நிறுவனம் மூலமாக போலி செய்திகளை வந்து கண்டறிந்து உண்மையான தகவல்களை வெளிப்படுத்தியதில் இவருடைய சிறந்த முயற்சிக்காக இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. இந்த கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மத நல்லிணத்துக்காக பாடுபட்டு உயிர் நீத்த கோட்டை அமீர் என்பவருடைய பெயர்னால வழங்கப்பட்டு வருது. 13வது கேள்வி, திருந்திய நெல் சாகுபடிக்கான நாராயணசாமி நாயுடு விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D, Balamurugan. So பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வருஷத்துக்கான திருந்திய நெல் சாகுபடிக்கான நாராயணசாமி நாயுடு விருது வந்து பாலமுருகன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் வந்து சேலம் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயி. ஸோ மாநிலத்தில் வந்து திருந்திய நெல் சாகுபடி தொழில்நுட்பங்களை கடைபிடித்து அதிகமாக நெல் உற்பத்தியை மேற்கொண்டமைக்காக தான் இவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. 14வது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான ஃபிலிம்ஃபேர் விருதுகளில் சிறந்த திரைப்படத்திற்கான விருது எந்த திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, 12th Fail. So பார்த்தீங்கன்னா இப்போது 12th fail அப்படிங்கிற திரைப்படத்துக்கு தான் இந்த வருஷத்துக்கான ஃபிலிம்ஃபேர் விருதுகளில் சிறந்த திரைப்படத்துக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு.
ஸோ மற்ற பிரிவுகள்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா சிறந்த இயக்குனருக்கான விருது வந்து இந்த 12th file திரைப்படத்தை இயக்கியமைக்காக விது வினோத் சோப்ரா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகருக்கான விருது பார்த்திங்கன்னா ரன்பீர் கபூருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகைக்கான விருது ஆலியா பட்டுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த பாடல் வரிகளுக்கான விருது பார்த்திங்கன்னா அமிதாப் பட்டாச்சாரியா என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து வாழ்நாள் சாதனையாளர் விருது வந்து டேவிட் தவான் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 15வது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான பாரத ரத்னா விருது எத்தனை பேருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 5 பேர். ஸோ இந்த வருஷத்துக்கான பாரத ரத்னா விருது பார்த்திங்கன்னா 5 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 5 பேர் யார் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்கே அத்வானி. எல்கே அத்வானி வந்து முன்னாள் துணை பிரதமர். ஸோ இவர் வந்து பாஜகவின் முன்னாள் மூத்த தலைவர். எல்கே அத்வானிக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து ரெண்டாவது பார்த்திங்கன்னா கர்பூரி தாக்கூர், இவர் வந்து பீகார் மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர். அடுத்து மூன்றாவதாக பார்த்திங்கன்னா இந்தியாவின் முன்னாள் பிரதமரான மறைந்த சரண் சிங் மற்றும் நரசிம்மராவ், முன்னாள் பிரதமர்கள் சரண் சிங் மற்றும் நரசிம்மராவுக்கு வழங்கப்பட்டிருக்கு. தமிழகத்தை சேர்ந்த வேளாண் விஞ்ஞானியான MS Swaminathan. So மொத்தமாக 5 பேருக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. 16வது கேள்வி, புகழ்பெற்ற கிராமி விருதை வென்ற முதல் இந்திய இசைக்குழு எது? ஆன்சர் ஆப்ஷன் பி சக்தி இசைக்குழு. ஸோ பார்த்திங்கன்னா இப்போது கிராமி விருது அப்படிங்கிறது இசைத்துறையில் சிறந்த பங்களிப்பு ஆற்றியவங்களுக்கு, சாதனை படைத்தவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது. இப்போது இந்தியாவின் சக்தி இசைக்குழுவுக்கு பார்த்திங்கன்னா இப்போது கிராமி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. 66வது கிராமி விருது வழங்கும் விழா வந்து சமீபத்தில் அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்றது. ஸோ இந்த நிகழ்ச்சியில் தான் சக்தி இசைக்குழுக்கு வந்து அந்த சக்தி இசைக்குழுவோட this moment அப்படிங்கிற ஆல்பத்திற்காக இந்த கிராமி விருதானது வழங்கப்பட்டிருக்கு. This moment அப்படிங்கிற ஆல்பத்திற்காக. அடுத்ததான் இந்த சக்தி இசைக்குழுவில் யார் யாரெல்லாம் இடம்பெற்றிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சங்கர் மகாதேவன், பிரபல பாடகரான சங்கர் மகாதேவன் இருக்கார். அடுத்து தபேலா கலைஞரான ஜாகிர் ஹுசேன் இருக்கார், ஜான் மெக்லாக்லின் இருக்காங்க, வயலின் கலைஞர் கணேஷ் ராஜகோபாலன், அப்புறம் நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தாள கலைஞரான செல்வ கணேஷ் ஆகியோர் வந்து இந்த சக்தி ஆல்பத்தில் இருக்காங்க. சக்தி ஆல்பத்தில் 8 பாடல்கள் வந்து இவங்களால் இயற்றப்பட்டிருக்கு சக்தி ஆல்பம் மூலமாக. 17வது கேள்வி, பிரிட்டன் நாட்டின் உயரிய Knight Commander of the Most Excellent Order விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? Answer option D Sunil Bharti Mittal. So பார்த்தீங்கன்னா இப்போ சுனில் பார்தி மிட்டல் என்பவருக்கு வந்து பிரிட்டன் நாட்டுடைய உயரிய விருதான Knight Commander of the Most Excellent Order விருதானது வழங்கப்பட்டிருக்கு. 18வது கேள்வி, எந்த மாவட்டத்தின் பர்கூர் நாட்டு மாடு இன ஆராய்ச்சி மையத்திற்கு மத்திய அரசு விருது வழங்கியுள்ளது? Answer option D Erode. So பார்த்திங்கன்னா இப்போது நாட்டு மாடுகளை காக்கிறதுக்காக தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகம் மூலமாக ஈரோடு மாவட்டம் அந்தியூர் வட்டத்தில் பார்த்திங்கன்னா பர்கூர் பகுதியில் பர்கூர் நாட்டு மாடு பாதுகாப்பு இன ஆராய்ச்சி மையமானது செயல்பட்டு வருது. ஸோ இது 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ நாட்டு மாடுகளை பாதுகாக்கிறதுக்காக இனப்பெருக்கத்தை வந்து அதிகப்படுத்தியமைக்காக இந்த பர்கூர் நாட்டு மாடு இன ஆராய்ச்சி மையத்துக்கு பார்த்திங்கன்னா மத்திய அரசு இப்போது இன பாதுகாப்பு விருது 2023 வழங்கியிருக்கு. இன பாதுகாப்பு விருது 2023.
19வது கேள்வி, 58வது ஞானபீட விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D, B and C, Gulzar மற்றும் ராம் பத்ராச்சாரியா. குல்சார் மற்றும் ராம் பத்ராச்சாரியா ஆகியோருக்கு தான் 58வது ஞானபீட விருது 2023ஆம் ஆண்டுக்கான விருதுன்னு கேட்கலாம், 58வது ஞானபீட விருது அப்படின்னு கேட்கலாம். ஸோ உருது கவிஞர் குல்சார் மற்றும் சமஸ்கிருத அறிஞர் ராம் பத்ராச்சாரியா இந்த ரெண்டு பேருக்கு தான் இந்த ஞானபீட விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் ஞானபீட விருதை பற்றி பார்த்தோன்னா இது வந்து இந்தியாவின் மிக உயரிய இலக்கிய விருது. இது 1961ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இந்திய அரசமைப்பில் 8வது அட்டவணையின் கீழ் பார்த்தீங்கன்னா 22 மொழிகள் வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இந்த 22 மொழிகளை சேர்ந்த படைப்புகளுக்கு தான் இந்த ஞானபீட விருதானது ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. 20வது கேள்வி, உலக புகழ்பெற்ற கேன்ஸ் விருது பெறும் முதல் இந்திய ஒளிப்பதிவாளர் யார்? Answer option B, Santosh Sivan. So பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் பிரான்ஸ் நாட்டில் கேன்ஸ் நகரத்தில் வந்து திரைப்பட விழாவானது நடத்தப்பட்டு வருது. ஸோ இந்த திரைப்பட விழாவில் சிறந்த நடிகர் விருது, சிறந்த நடிகை, சிறந்த ஒளிப்பதிவாளர், சிறந்த இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பிரிவுகளிலும் விருதுகள் வழங்கப்பட்டு வருது. அதில் சிறந்த ஒளிப்பதிவாளருக்கு பார்த்திங்கன்னா பியர் ஆஞ்சன்யூ அப்படிங்கிற விருதானது வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த பியர் ஆஞ்சன்யூ விருது, சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான இந்த விருது பார்த்திங்கன்னா சந்தோஷ் சிவன் அவர்களுக்கு வழங்கப்பட இருக்கு. ஸோ இவர் வந்து தேர்வாயிருக்காரு இந்த விருதுக்கு. ஸோ அதன்படி இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட முதல் இந்திய ஒளிப்பதிவாளர் அப்படிங்கிற பெருமையை வந்து சந்தோஷ் சிவன் பெற்றிருக்காரு. 21வது கேள்வி, சமீபத்தில் சசி தரூருக்கு எந்த நாட்டின் உயரிய விருதான செவாலியே விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, France. So Chevalier விருது அப்படிங்கிறது பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருது. ஸோ இந்த விருது பார்த்தீங்கன்னா சசி தரூர் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சசி தரூர் என்பவர் வந்து நம்ம காங்கிரஸ் எம்பி, காங்கிரஸ் கட்சியோட எம்பி மற்றும் எழுத்தாளர். ஸோ இந்தியாவுக்கும் பிரான்ஸ் நாட்டுக்கும் இடையிலான உறவுகளை வந்து ஆழப்படுத்துவதற்காக இவருடைய முயற்சிகளுக்காக தான் இந்த விருது இவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. 22வது கேள்வி, 2015ஆம் ஆண்டுக்கான தமிழக அரசின் திரைப்பட விருதுகளில் சிறந்த திரைப்பட விருது எந்த படத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, தனி ஒருவன். ஸோ பார்த்திங்கன்னா இப்போது 2015ஆம் ஆண்டுக்கான விருது வந்து இப்போது சமீபத்தில் தான் வழங்கப்பட்டது. ஸோ அதில் திரைப்படத்துக்கான விருது, சிறந்த திரைப்படத்துக்கான தமிழக அரசின் விருது பார்த்திங்கன்னா தனி ஒருவன் திரைப்படத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து சிறந்த நடிகருக்கான விருது வந்து இறுதிச் சுற்று திரைப்படத்தில் நடித்தமைக்காக ஆர் மாதவன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகைக்கான விருது வந்து 36 வயது நிலை திரைப்படத்தில் நடித்தமைக்காக ஜோதிகா அவர்களுக்கும், சிறந்த இயக்குனர் விருது இறுதிச்சுற்று திரைப்படத்தை இயக்கமைக்காக சுதா கொங்கரா என்பவங்களுக்கும் வழங்கப்பட்டிருக்கு. 23வது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான ஔவையார் விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option A, Bama. So இந்த வருஷத்துக்கான ஔவையார் விருது பார்த்திங்கன்னா பாமா என்பவங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதாவது பாவா பாஸ்டினா சூசை ராஜ் அப்படிங்கிற பாமா என்பவங்களுக்கு இந்த விருது அறிவிக்கப்பட்டிருக்கு. இவங்க வந்து விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஒடுக்கப்பட்ட பெண்களுக்காக இவங்க பல்வேறு படைப்புகளை எழுதியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இப்போது ஔவையார் விருது இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
24வது கேள்வி, சமூகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் இளம் படைப்பாளிகளை அங்கீகரிக்கும் வகையில் மத்திய அரசு அறிவித்த விருது என்ன? ஆன்சர் ஆப்ஷன் பி, தேசிய படைப்பாளிகள் விருது. ஸோ பார்த்திங்கன்னா சமூக ஊடக தளங்கள், அதாவது இன்ஸ்டாகிராம், யூடியூப் இது போன்ற சமூக ஊடக தளங்களில் ஒரு தாக்கத்தை, சமூக முன்னேற்றத்துக்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் இளம் படைப்பாளிகளை வந்து அங்கீகரிக்கிறதுக்காக தேசிய படைப்பாளிகள் விருதானது இந்த வருஷம் முதன்முறையாக வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்திங்கன்னா 20 பிரிவுகளின் கீழ் சிறந்த படைப்பாளிகளுக்கு இந்த விருது வழங்கப்படுது. இந்த வருஷம் 23 பேருக்கு தேசிய படைப்பாளிகள் விருது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் வழங்கப்பட்டிருக்கு. அதில் ஒரு சில பிரிவுகள் பார்த்தோம்னா பசுமை வெற்றியாளர் பிரிவில் வந்து பங்கதி பாண்டே என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறப்பாக கதை சொல்லும் பிரிவில் தமிழகத்தை சேர்ந்த கீர்த்திகா கோவிந்த சுவாமி என்பவங்களுக்கு விருது வழங்கப்பட்டிருக்கு. கலாச்சார தூதர் விருது பாடகர் மைதிலி தாக்கூர் என்பவங்களுக்கும், தொழில்நுட்ப பிரிவில் கௌரவ் சௌதரி என்பவங்களுக்கும் விருது வழங்கப்பட்டிருக்கு. சுற்றுலா பிரிவில் சிறந்த படைப்புகளுக்கான விருது பார்த்திங்கன்னா கமியா ஜெயின் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. 25வது கேள்வி, 2022ஆம் ஆண்டிற்கான கலைஞர் எழுதுகோள் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option D, VN Samy. So இப்போ சமீபத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பார்த்திங்கன்னா VN சாமி என்பவருக்கு 2022ஆம் ஆண்டுக்கான கலைஞர் எழுதுகோள் விருதை வழங்கியிருக்காரு. ஸோ இந்த கலைஞர் எழுதுகோள் விருது அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இப்போது சமூக முன்னேற்றத்துக்காகவும் இப்போ விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களை மேம்படுத்துவதற்காகவும் பங்காற்றி வரக்கூடிய சிறந்த இதழியலாளர்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. ஸோ 2022ஆம் ஆண்டுக்கான இந்த கலைஞர் எழுதுகோள் விருது வந்து VN சாமி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. 26வது கேள்வி, 71வது உலக அழகி பட்டத்தை வென்றவர் யார்? Answer option B, Krystyna Pyszková. So check குடியரசு நாட்டை சேர்ந்த கிறிஸ்டினா பிஸ்கோவா என்பவங்க தான் இந்த வருஷம் வந்து 71வது உலக அழகி பட்டத்தை வென்றிருக்காங்க. ஸோ இந்த போட்டி பார்த்திங்கன்னா இந்த 71வது உலக அழகி போட்டிங்கிறது நம்ம இந்தியா சார்பில் மும்பையில் நடத்தப்பட்டது. 27வது கேள்வி, 96வது ஆஸ்கர் விருதுகளில் சிறந்த நடிகருக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option A, Cillian Murphy. So இப்போது 96வது ஆஸ்கர் விருதுகளில் பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகருக்கான விருது வந்து கிலியன் மர்ஃபிக்கு வழங்கப்பட்டிருக்கு. இப்போ சமீபத்தில் தான் 96வது ஆஸ்கர் விருதுகள் வழங்கும் விழாவானது அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸில் நடைபெற்றது. இதில் 23 பிரிவுகளில் வந்து ஆஸ்கர் விருதுகள் வழங்கப்பட்டது. சிறந்த நடிகர், சிறந்த நடிகை, சிறந்த இயக்குனர் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் சிறந்த நடிகருக்கான பிரிவில் பார்த்தீங்கன்னா ஆஸ்கர் விருது கிலியன் மர்ஃபிக்கு வழங்கப்பட்டிருக்கு, ஓப்பன் ஹைமர் திரைப்படத்தில் நடித்தமைக்காக. அடுத்து சிறந்த திரைப்படத்துக்கான விருது ஓப்பன் ஹைமர் திரைப்படத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த இயக்குனருக்கான ஆஸ்கர் விருது ஓப்பன் ஹைமர் திரைப்படத்தை இயக்கிய கிறிஸ்டோபர் நோலன் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகைக்கான விருது போர் திங்ஸ் திரைப்படத்தில் நடித்தமைக்காக எம்மா ஸ்டோன் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் சிறந்த குணச்சித்திர நடிகர் விருது பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஹைமர் திரைப்படத்தில் நடித்தமைக்காக ராபர்ட் டவுனி ஜூனியர் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ ஏற்கனவே இந்த 96வது ஆஸ்கர் விருதுகள் 23 பிரிவுகளில் யார் யாருக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் வீடியோ போட்டிருப்போம். நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம் யூடியூப்பில். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறோம், நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
28வது கேள்வி, மா அரங்கநாதன் இலக்கிய விருது 2024 யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? Answer option D, A and B. So இந்த வருஷம் மா அரங்கநாதன் இலக்கிய விருது 2 பேருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. அவங்க யார் யாருன்னா தே ஞானசுந்தரம் மற்றும் குவே பாலசுப்ரமணியன் ஆகியோர். ஸோ இந்த விருது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் முன்றில் இலக்கிய அமைப்பு சார்பில் வழங்கப்பட்டு வருது. முன்றில் இலக்கிய அமைப்பு. 29வது கேள்வி, ஐநாவின் சர்வதேச பாதுகாப்பு தரச்சான்று எந்த துறைமுகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி, விழிஞ்சம் துறைமுகம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போது கேரளாவின் விழிஞ்சம் துறைமுகத்துக்கு வந்து ஐநாவின் சர்வதேச பாதுகாப்பு தரச்சான்று வழங்கப்படும். 30வது கேள்வி, on the spot union sedation விருது எந்த போர்க்கப்பலுக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, INS Sarada போர்க்கப்பல். So கடற்கொள்ளை தடுப்புல சிறப்பாக பங்களிப்பு ஆற்றியமைக்காக INS Sarada போர்க்கப்பலுக்கு வந்து on the spot unit sedation விருதானது வழங்கப்பட்டிருக்கு. 31வது கேள்வி, CIDC Vishwakarma விருது எந்த மெட்ரோ ரயில் நிறுவனத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, Chennai metro rail நிறுவனம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போது சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு வந்து CIDC Vishwakarma விருதானது வழங்கப்பட்டிருக்கு. 32வது கேள்வி, 2023ஆம் ஆண்டிற்கான சிறந்த பதிப்பக விருது எந்த பதிப்பகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option B, Kalachuvadu. So இப்போ 2023ஆம் ஆண்டுக்கான சிறந்த பதிப்பகத்திற்கான விருது பார்த்திங்கன்னா காலச்சுவடு பதிப்பகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த சிறந்த பதிப்பக விருது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் கோவா மாநிலத்தை சேர்ந்த பப்ளிஷிங் நெக்ஸ்ட் அப்படிங்கிற அமைப்பு சார்பில் வழங்கப்பட்டு வருது. ஸோ பதிப்பு துறையில் சிறந்து விளங்குறவங்களுக்கு 11 பிரிவுகளில் இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா விருதுகள் வழங்கிட்டு வருது. அதில் சிறந்த பதிப்பக விருது வந்து காலச்சுவடு பதிப்பகத்திற்கு வழங்கப்பட்டிருக்கு. 33வது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான உலக இலக்கிய பரிசு யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option C, Mamtaji Sagar. So பெங்களூரை சேர்ந்த மம்தாஜி சாகர் என்பவங்களுக்கு தான் இப்போ 2024ஆம் ஆண்டுக்கான உலக இலக்கிய பரிசானது வழங்கப்பட்டிருக்கு. 34வது கேள்வி, 2024ஆம் ஆண்டிற்கான John L Jack Swigert junior விருது எந்த விண்வெளி திட்டத்திற்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer option C, Chandrayaan 3. So பார்த்தீங்கன்னா இப்போ சந்திராயன் 3 அப்படிங்கிற நம்ம இந்திய விண்வெளி திட்டத்துக்கு தான் இந்த John L Jack Swigert junior விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ சந்திராயன் 3 பற்றி தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஆண்டு விண்ணில் செலுத்தப்பட்டது. சந்திராயன் 3 மூலமாக லேண்டர் விக்ரம் லேண்டர் அனுப்பப்பட்டு நிலவுல தென் துருவத்தில் தரையிறக்கப்பட்டது. ஸோ இதன்படி நிலவோட தென் துருவத்தில் தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற சாதனையை நம்ம இந்தியா படைச்சிருந்தது. ஸோ நிலவில் எப்போ இந்த விக்ரம் லேண்டர் தரையிறங்கியது அப்படின்னா ஆகஸ்ட் 23ஆம் தேதி. இந்த ஆகஸ்ட் 23ஆம் தேதி பார்த்திங்கன்னா தேசிய விண்வெளி தினமாக அனுசரிக்கப்படுகிறது. இப்போ உங்களுக்கான கேள்வி, இந்த சந்திராயன் 3 விண்கலம் எந்த ராக்கெட் மூலமாக விண்ணில் செலுத்தப்பட்டது? இதற்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ இதோட பார்த்திங்கன்னா இந்த வருஷம் 2024ஆம் ஆண்டு ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரையிலான விருதுகள் தொடர்பான current affairs video வந்து நிறைவடையுது. அடுத்து நம்ம சேனல்லேருந்து பார்த்தீங்கன்னா monthly current affairs PDF provide பண்ணுறோம். அடுத்து மந்த்லி current affairs டெஸ்ட்டும் ப்ரொவைட் பண்ணுறோம். பேட்ச் இருக்குது, டெஸ்ட் பேட்ச் இருக்குது, அப்கமிங் பேட்ச் பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணி மந்த்லி current affairs பை பண்ணிக்கலாம். அப்கமிங் டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் தாராளமாக கேட்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.